நாடி ஜோதிடம் யாருக்கெல்லாம் இது மேலே நம்பிக்கை இருக்குது, யாரெல்லாம் இதை நம்பாமல் இருக்கீங்க? ஆனால் ஒருத்தர் என்கிட்ட, அதுவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருவர் கேட்டிருந்தாரு, இந்த நாடி ஜோதிடம்னா என்ன, அதை பற்றி ஒரு காணொளி போடலாமேன்னு. அதுக்காக தான் இந்த காணொலியை நான் போட போகிறேன். நம்புறவங்களாக இருக்கட்டும், நம்பாதவர்களாக இருக்கட்டும், உங்களுக்கான ஒரு குட்டி விளக்கத்தை இந்த காணொளி மூலமாக நான் சொல்லலாம் அப்படின்னு வந்திருக்கேன். வணக்கம், அதற்கு நமஸ்காரம். இது Thakshi's Avalathigaram. மனிதனுடைய வாழ்க்கை 3 கேள்விகளால் தான் ஆட்கொள்ளப்பட்டிருக்கு. நான் யாரு, என் விதி என்ன, என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இதுக்கான பதிலை தான் நாங்கள் தேடி ஓடிட்டுருக்கோம். இதுக்கு ஒரு தீர்வாக தான் இந்த நாடி ஜோதிடம் அமையுது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி பனை ஓலைகளில் எழுதி பாதுகாக்கப்பட்டு இப்போ வரைக்கும் எல்லோராலும் நம்பப்படுறதா இந்த நாடி ஜோதிட முறை. நாடி ஜோதிடத்தோட வரலாறு 2000லேருந்து 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமை வாய்ந்தது. அந்த நாளில் வாழ்ந்த அகத்தியர், புலிப்பாணி, போகரர், வசீகரர் மாதிரியான சித்தர்கள் அவங்களுடைய தவம் மூலமாகவும் ஆன்மீக சக்தி மூலமாகவும் மனிதர்களுடைய வாழ்க்கை எல்லாமே கண்டு அதை பனை ஓலைகளில் எழுதி வச்சிருக்காங்க. அந்த ஓலைகள் எல்லாமே காலப்போக்கில் சிதைவடைஞ்சிருக்கு. ஆனால் ஒரு சிலர் தலைமுறை தலைமுறையாக அதை பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க. ஃபைனலாக சோழர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய காலத்துல இருந்த அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையுமே சேகரித்து ஆராய்ச்சி செய்து நூலகத்துல பாதுகாப்பாக வச்சிருக்காங்க. அந்த ஓலைச்சுவடிகள் இன்னும் இருக்கு. அதோடு சேர்த்து தலைமுறையா கொண்டு வந்தாங்க இல்லையா அந்த ஓலைச்சுவடிகள், இவ்வளவுதான் இப்ப இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள். இன்னுமே கூட தமிழ்நாட்டுல வைத்தீஸ்வரம், கும்பகோணம், சாலம், சிதம்பரம் போன்ற இடங்கள்ல நாடி ஜோதிடம் ரொம்பவே பிரபலமாக இருக்கு. இதையும் தாண்டி இந்த நாடி ஜோதிடம் சாதாரணமா பார்க்குற ஜாதகம் மாதிரி இல்லை. இதோட ஆரம்பமே இந்த கைரேகை தான். கைரேகையை வச்சுக்கொண்டு உங்களுக்கான சரியான ஓலையை செலக்ட் பண்ணுவாங்க. அந்த ஓலையை படிப்படியாக வாசிக்க ஆரம்பிப்பாங்க. அதுல உங்களுடைய பெயர், பெற்றோட பெயர், சகோதரர்களோட பெயர், பிறந்த இடம், ஏன் சில நேரங்களில் பிறந்த திகதி கூட குறிப்பிட்டிருக்குமா. சரியான ஓலை கிடைச்சதுக்கு பிறகு உங்களுடைய இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் எல்லா விஷயத்தையும் தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அந்த ஓலையில கல்வி, வேலை, உங்களுடைய திருமண வாழ்க்கை, உங்களுடைய குழந்தைகள், குழந்தைகளோட எதிர்காலம், இந்த மாதிரி எல்லா விஷயமும் இருக்கும். ஏன் நீங்க எத்தனை வயதுல இறந்து போக போறீங்க அப்படிங்கறத கூட அந்த ஓலையில குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த நாடி ஜோதிடத்திலையும் பல வகை இருக்கு. அதுல மெயினான 6 வகையை பார்ப்போம். அகத்தியர் நாடி அப்படிங்கிறது ரொம்பவே பிரபலமானது. உங்களுடைய வாழ்க்கை முறையை அப்படியே சொல்லும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை அப்படியே சொல்லிடுவாங்க. சூல ஜாதகம், இதுல உங்களுக்கான தடைகள், சாபங்கள், அதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பிரசன்னம், அதாவது பிரசன்னம்ங்கும் போது நீங்க உடனடியாக ஏதாவது ஒரு கேள்வி கேட்கலாம். என்னுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும், நான் இந்த துறையில போகலாமா, அந்த துறையில போகலாமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டால் அதுக்கான உடனடி பதில் அந்த ஓலைச்சுவடியில இருக்கும். அடுத்தது கந்தம். கந்தத்துல உங்களுடைய பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் முழுமையா ஃபுல்லா நீங்க இந்த தேதியில இந்த டைம்ல இதை பண்ணுவீங்க, அந்த தேதியில அந்த டைம்ல இதை பண்ணுவீங்கிறத தெளிவா சொல்லிடுவாங்க. ஆயுஷ் கந்தம் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையோட நீளம். நீங்க எத்தனை ஆண்டுகள் வாழ போறீங்க, எப்போ இறக்க போறீங்க அப்படிங்கிறத சொல்றது. சந்ததி கந்தம் உங்களுடைய குழந்தைகள் பற்றினது. உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் பிறக்கும், அப்படி குழந்தைகள் இருந்தால் அவங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய குழந்தைகள், இப்படி டீட்டெயிலாக சொல்லுவாங்க. இதுதான் முக்கியமாக இருக்கக்கூடிய 6 வகை. நாடி ஜோதிடம் வெறும் எதிர்காலத்தை மட்டும் சொல்லாது. உங்களுடைய வாழ்க்கையில சில வேளை ஏதாவது தடைகள் இருந்தால் அதுக்கு கட்டாயம் பரிகாரம் பண்ணணும் இல்லையா? அந்த பரிகாரத்தை இது முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம லைஃப்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வரக்குள்ள நம்ம சொல்லுவோம்ல, போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் பண்ணணும் தெரியல, எனக்கு ஏதாவது கிரக மாற்றம் இருக்கோ தெரியல, இப்படி நிறைய விஷயம் சொல்லுவோம். ஏன் முன்னோர்களோட சாபமாக தெரியல, அப்படி நம்ம நிறைய கதைப்போம் இல்லையா? இதுக்கான அனைத்து பரிகாரங்களும் இந்த ஓலைச்சுவடியில் இருக்குது அப்படின்னு நம்பப்படுது. அது என்ன பரிகாரம் சொல்லுவாங்க, நீங்கள் கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா தீர்த்த கேணிகளுக்கு போய் நீராடுங்க, அப்படியும் இல்லைன்னா நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க, புனித இடங்களுக்கெல்லாம் போங்க, இந்த மாதிரியான பரிகாரங்கள் இருக்கும். ஸோ நீங்கள் பரிகாரங்கள்லாம் பண்ணீங்கன்னா உங்களுடைய சாபம், உங்களுக்கு வர பிரச்சனைகள் எல்லாமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு தான் எல்லாரும் நம்புறாங்க. ஒரு சிலர் இதை நம்பலைனாலும் ஒரு சில போலிச்சாமியார்கள் இருந்தாலுமே கூட உண்மையாகவே இதனுடைய பலன்களை பெற்றவங்க அதை நம்ப தாங்க செய்கிறாங்க. பிரச்சனைகளோடு இருக்கிறவங்க இந்த நாடி ஜோதிடம் பார்த்ததுக்கு பிறகு பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. போயிட்டு பேரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் மட்டும் சொன்னதுக்கு பிறகு அவங்க லைஃப்ல நடந்த அவ்வளோ விஷயத்தையும் ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படிங்கும்போது நம்ப தானே வேணும். ஸோ இப்படியெல்லாம் இருக்க பலருக்கு இது வந்து நம்பிக்கை, பலருக்கு இது பொய் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது கொஷின் மார்க்காக இருக்கு இல்லையா? அது மாதிரி தாங்க இதுவுமே. இது எல்லாமே மனிதர்களுடைய நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் தான். நம்ம அது பொய் அப்படின்னு மற்றவங்களுடைய நம்பிக்கையை உடைக்கவும் முடியாது, நம்பாதவங்களுக்கு நீ இதை நம்பி தான் ஆகணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணவும் முடியாது. நாம் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது வெளிநாட்டில் உள்ளவங்க கூட இந்த நாடி ஜோதிடத்தை நம்பி இந்தியாவுக்கு அதிகமாக வந்து பார்க்குறாங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த நாடி ஜோதிடத்தின் தலை நகரம் அப்படின்னு நம்ம வைத்தீஸ்வரன் கோயிலை சொல்லுவோம். அதே போல சாலம், மதுரை, இப்படி நிறைய இடங்கள்ல இந்த நாடி பார்க்கறதுக்கான மையங்கள் இருக்கு. ஒரு சில நாடி ஜோதிடம் பார்க்குறவங்க வெளிநாடுகளுக்கு சென்று இந்த நாடி ஜோதிடத்தோட மகிமையை பரப்புறாங்க. நம்ம என்னதான் இவ்வளோ நல்லா கழிச்சாலும் விமர்சனங்களும் குறையில்லை தான். ஒரு சிலர் சொல்றாங்க எல்லாருக்கும் பொருந்துற மாதிரியான ஜெனட்டிக் தகவல்கள் இதில் எப்படி இருக்கும், அந்த பனை ஓலைகள் உண்மையாகவே 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் செஞ்சதுங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? முன்னமே கேட்ட தகவலை அடிப்படையாக கொண்டு தான் இதெல்லாம் சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம போனோடனே சாமி நமக்கு இதெல்லாம் பிரச்சனை, நான் இப்படியெல்லாம் கடன் வாங்கியிருக்கேன், எனக்கு இப்படியெல்லாம் ஆயிருக்கு, நான் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு எக்ஸிடென்ட்லாம் ஆச்சு, என் வாழ்க்கை கொஷின் மார்க்காக இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு சில சாமிமார், அதாவது போலிச்சாமியார் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம சொன்ன பிரச்சனையே உனக்கு எக்ஸிடென்ட் ஆச்சு, நீ நிறைய பிரச்சனையில் இருக்க அப்படின்னு ரிப்பீட் பண்ணுவாங்க. மேபி அதுதான் இந்த நாடி ஜோதிடமா அப்படின்னு விமர்சனம் சொல்றவங்க சொல்றாங்க. ஃபைனலா நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஜோதிட முறை இல்லை. அது வந்து ஒரு மரபு, ஆன்மீகம், அறிவியல், ஏன் நம்மளுடைய கலாச்சார பெருமையுமே கூட. நம்மளுடைய எல்லா விதமான இலக்கிய நூல்களையோ இல்லை எதையாவது எடுத்து பார்த்தோன்னா கட்டாயமாக இந்த ஓலைச்சுவடிகள் பற்றி, நாடி ஜோதிடம் பற்றி ஏதாவது ஒரு இடத்துல குறிப்பிட்டதாக சொல்லியிருப்பாங்க. மனிதனுடைய இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இது எல்லாத்தையுமே ஒரு பனை ஓலையில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த ஒரு அதிசயம் தமிழருடைய பாரம்பரியத்தை தான் பெருமைப்படுத்தி காட்டுது. நம்புறவங்களுக்கு இது ஒரு வழிகாட்டி, நம்பாதவங்க இதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஒரு உண்மையை மட்டும் மறுக்க முடியாது. நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையோட விதி மற்றும் ஆன்மீகம் இந்த மூன்றையுமே இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக தான் இருக்குது. ஸோ இதுதாங்க நாடி ஜோதிடத்தை பற்றிய ஒரு விளக்கம். கொழும்புல கூட நாடி ஜோதிடத்தை பார்க்குறவங்க இருக்காங்க. வெள்ளவத்தை அப்படிங்கிற இடத்துல கொழும்புலையும் நாடி ஜோதிடத்தை வந்து பார்க்குறவங்க இருக்காங்க. நீங்கள் போய் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பெயரை குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா அக்யூரேட்டாக நீங்கள் பிறந்த இடத்துல இருந்து உங்களுடைய லைஃப், உங்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தைகள், உங்களுடைய லைஃப் வந்து எப்போ முடியும், இப்படி எல்லா டீட்டெயிலையும் அக்யூரேட்டாக சொல்லுவாங்க. இந்தியாலையுமே சொல்லவே தேவையில்ல, எல்லா இடத்துலையுமே நாடி ஜோதிடம் இருக்குது. ஸ்பெஷலாக வைத்தீஸ்வரம் கோயிலில் இருக்குது. நீங்கள் இதை நம்புறவங்களா இருந்தால் போய் பார்க்கலாம். நம்பாதவங்க கூட ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாமே. உங்களுக்குமே கூட நிறைய விஷயங்களை சந்தேகம் இருக்கும். இது ஏன் இப்படி நடக்குது, இது ஏன் இப்படி நடக்கல, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு விளக்கம் தேவை அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். எனக்கு டிஎம் பண்ணுங்கள். FB, Instagram, TikTok எதுலேயுமே டிஎம் பண்ணி கேட்கலாம். அதுக்கான தெளிவான உண்மையான விளக்கத்தை சொல்கிறதுக்கு நானுமே தயாராக இருக்கேன். இன்னும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.